எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கு. ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேட்டதை தரும் பதினோரு ரூபாய் வழிபாடு. நீங்கள் இந்த உலகத்தில் எதை விரும்பி கேட்டாலும் அதை அப்படியே உங்களுடைய கைக்கு கொடுக்கக்கூடிய முருகப்பெருமானினுடைய பதினோரு ரூபாய் வழிபாட்டை நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். இதை இந்த கார்த்திகை மாதத்தில் செய்வது என்பது சிறப்பு. அல்லது கார்த்திகை மாதம் நம்மளால் செய்ய முடியல அப்படின்னாலும் அடுத்த ம மார்கழி தை அதில் கூட செய்யலாம், தப்பில்லை. பதினோரு நாட்கள் செய்யக்கூடிய பதினோரு ரூபாய் வழிபாடு என்று இதை நாம் சொல்கிறோம். பொதுவாக தமிழ் மாதமான கார்த்திகை மாதத்தை சிறப்புமிக்க மாதம் என்றும் சிவபெருமானுக்கு உரிய மாதம் என்றும் சொல்லுகிறோம். சிவபெருமானுடைய அவதாரமே அக்னி அவதாரம் தான். சிவபெருமான் அக்னி ரூபம், ருத்ரர் அப்படின்னு அவரை சொல்லுவாங்க. ஸோ அவர் தீப்பிழம்பு. இறைவன் ஜோதியா தான் இருக்கிறார், இறைவன் அக்னியா இருக்கிறார். இறைவனை காணணும்னா அக்னியில பாருங்க அப்படின்னு சித்தர்கள் அப்பயே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அக்னி ரூபமான சிவபெருமானினுடைய அந்த அவதாரத்தை உணர்த்தும் ஒரு மாதம் தான் கார்த்திகை மாதம். அதனால தான் கார்த்திகை மாதத்துல நிறைய தீபங்களை ஏற்றி வைத்து நாம் இறைவனை பிரார்த்தித்து வணங்குறோம். வீடு முழுக்க கார்த்திகை மாதத்துல நிறைய தீபங்களை ஏற்றி வைத்து எல்லாம் வல்ல இறைவனை, சிவன் மட்டும் இல்லை, சிவன், விஷ்ணு, பிள்ளையார், முருகன், நம் குலதெய்வம் அப்படின்னுட்டு எல்லா தெய்வங்களையும் நாம் சிரதையோடு வணங்கும் பொழுது அத்துணை தெய்வங்களும் நமக்கு ஆவாகனமாகும், நமக்கு அருள்பாலிக்கும் என்பது சத்தியமான உண்மை. சில பேர்லாம் கேட்பாங்க, என்னென்ன ஐயா எங்க வீட்டில் செல்வமே சேர மாட்டேங்குதுங்க, பணமே தங்க மாட்டேங்குதுங்க, என்னங்க வழி, பணம் சேர்றதுக்கு என்ன வழி? நான் செலவு பண்ண மாட்டேன், அந்த பரிகாரம் பண்ணு, இந்த பரிகாரம் பண்ணு, இந்த ஹோமம் பண்ணு, அந்த ஹோமம் பண்ணுலாம் என்கிட்ட சொல்லாதீங்க, நான் செய்ய மாட்டேன். எளிமையாக செய்ய வேண்டும், பலன் பன்மடங்கு இருக்கணும். அதுக்கு என்னங்க அப்படின்னு கேட்டா அதற்கு ஒரே ஒரு வழி, காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றுங்கள்.
அதிகாலை மூன்று முப்பது மணியிலிருந்து ஐந்து மணிக்குள். மாலை விஷ்ணு முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றுங்கள், ஆறு மணிக்கு மேல. இந்த ரெண்டு தீபமும் எந்த இல்லத்தில் ஏற்றப்படுகிறதோ அந்த இல்லத்தில் சகல ஐஸ்வர்யங்களும் வந்து சேரும், சகல விதமான லக்ஷ்மி கடாட்சங்களும் அவர்களுக்கு வந்து சேரும் என்பது சத்தியமான சித்தர் வாக்கு. கடன் சேராது, தொழில் நஷ்டம் வராது, பணப்புழக்கம் அதிகரிக்கும், இந்த மாதிரி பல்வேறு விதமான நன்மைகள் ஏற்படும். அதனாலதான் அந்த கார்த்திகை மாதத்தை ரொம்ப ரொம்ப சிறப்புமிக்க மாதமா நாம சொல்றோம். இந்த கார்த்திகை மாதத்துல நிறைய வழிபாடுகள் இருக்கு. சஷ்டி வழிபாடு இருக்கு, திருவண்ணாமலை ஜோதி வழிபாடு இருக்கு. அண்ணாமலையார் ஜோதியை நாம பார்த்து அரஹரா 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 என்று சொன்னோம் என்றால் அந்த சிவனே நமக்கு நேரடியா வந்து கைதூக்கி விட்டு நம் குறையை தீர்ப்பார். அந்த அண்ணாமலையார் ஜோதியை பார்க்கறதுக்கு நாம மட்டுமல்ல, தேவர்களே வருவாங்கங்கிறது ஐதீகம். திருவண்ணாமலையில பௌர்ணமி அன்னைக்கு போற கிரிவலத்துல தேவர்களும் நம்மளோட சேர்ந்து கிரிவலம் வர மாதிரி ஐதீகமும் இருக்கு. இந்த மாதிரி மனிதர்கள் நமக்கு மட்டும் இல்லைங்க, சிவன் அவர் உலகத்தின் ஆதி மூலம். ஸோ அந்த சிவரூபத்திலிருந்து அப்படியே வந்தவர் தான் முருகன். சிவன் வேற முருகன் வேற இல்லை. எப்படி சிவனும் திருமாலும் ஒருவரே, சிவனும் ஹரியும் ஒன்று என்று சாஸ்திரம் சொல்லுகிறது, நான் சொல்லல. அது மாதிரி முருகனும் சிவனும் ஒன்றே. முருகனை கும்பிடும் போதெல்லாம் சிவனை கும்பிடணும், சிவனை கும்பிடும் போதெல்லாம் முருகனை கும்பிடணும். அதாவது அப்பயே சொல்லுவாங்க, ராமா ராமா என்று அவனை கூப்பிட ஆஞ்சநேயர் ஓடி வருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க ஆஞ்சநேயரை தனியா வணங்க தேவையில்ல. அந்த மாதிரி நீங்க முருகா முருகானா சிவன் ஓடி வந்துடுவார், சிவா சிவானா முருகன் ஓடி வந்துடுவார். இப்படி ஒவ்வொரு தெய்வங்களும் ஒவ்வொன்றோடு சொரூபங்களே. பேர்பட்ட முருகப்பெருமானுக்குரிய மாதமாகவும் இந்த கார்த்திகை மாதம் பார்க்கப்படுகிறது. சரிங்களா? இதுல முருகனுக்கு மிக உகந்த கிழமையாக வருவது செவ்வாய்க்கிழமை. ஏழு கிழமைகள்ல இந்த செவ்வாய்க்கிழமையினுடைய சிறப்பு என்னன்னா முருகனுக்கு உரியது. நவ கிரகங்களில நவ கிரகங்களில செவ்வாய் கிரகத்துக்கு உரிய கிழமையாக வருவது இந்த செவ்வாய்க்கிழமை. செவ்வாயினுடைய காரகத்துவங்கள் என்னென்ன? செவ்வாய இயற்கை பாவர் என்று சொல்கிறோம். ஒரு ஜாதகத்துல செவ்வாய் வலிமையாகவும் இருக்கக்கூடாது, வலிமை குறைஞ்சு இருக்கக்கூடாது. ரொம்ப வலிமையா இருந்தா முரட்டுத்தனமானவங்களா இருப்பாங்க, ரொம்ப வலிமை இல்லாதவங்களா இருந்தா துணிச்சலே இல்லாதவங்களா இருப்பாங்க. ஸோ சரியான பலத்தோடு அவர் இருக்க வேண்டும்.
செவ்வாய் வந்து அதீத உச்சம் பெற்றாலும் அந்த அவரை அடக்க முடியாது. ஸோ கரெக்டாக இருக்கணும். ஏதாவது தோஷத்தில் இருந்தாலும் அந்த தோஷத்தால் எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்கணும். செவ்வாயினுடைய காரகத்துவம் நன்றாக இருந்ததுன்னா வீடு கிடைக்கும், நிலம் கிடைக்கும். அதே மாதிரி மருத்துவ சார்ந்த தொழில், இராணுவ வீரர், போலீஸ், நாட்டை காப்பாற்றுற ஒரு அதிகாரியான தொழிலுக்கெல்லாம் காரகராக வரவர் செவ்வாய். ஸோ செவ்வாய் பகவான் நல்லா இருக்கணும். அதே மாதிரி பெண்களுக்கு செவ்வாயே கணவனுக்கான கிரகமாக வரார். ஆண்களுக்கு செவ்வாய் பார்த்தீங்கன்னா கல்யாண தடையை ஏற்படுத்துகிற கிரக கிரகமாக வருவார் தோஷத்தில் அமைஞ்சிட்டா. ஸோ ஆணும் சரி பெண்ணும் சரி நல்ல கணவன் கிடைக்கணும், நல்ல மனைவி கிடைக்கணும் அப்படின்னு விரும்பினா முருகப்பெருமானை வணங்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா செவ்வாய் தேவதையின் கடவுள் முருகன். ஸோ முருகனை வணங்கும் போது செவ்வாய் மகிழ்வார், மனம் குளிர்வார். ஸோ உங்களுக்கான அனுகூலத்தை நிச்சயமாலும் அவர் கொடுப்பார். அப்படிங்கிறனால தான் செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபாடு செய்யுங்கன்னு சொல்றது. இந்த பதினோரு ரூபாய் வழிபாட்டையும் நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்று செய்ய வேண்டும். முருகனை மனதில் நினைச்சிட்டு செய்யணும், சரிங்களா? சரி, இதுக்கு உங்களுக்கு என்னென்னங்க தேவை? இப்போ இந்த வழிபாட்டை நான் செய்யறேன், என்னென்ன தேவை அப்படின்னு கேட்டால், பொதுவாக முருக வழிபாடு அப்படின்னு எடுக்கும் பொழுதே நம்மளுக்கு ஃபஸ்ட்டு தேவையானது நெய் தான். முருக வழிபாட்டுக்கு மிக முக்கியமானது நெய். சுத்தமான பசு நெய்யில் முருகனுக்கு ஒற்றை தீபம் ஏற்றி வணங்கினால் நூறு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினதுக்கு சமம். ஒரு நெய் தீபம் ஏற்றி முருகனை, அதை பொதுவாக ஒரு தீபம் ஏற்ற மாட்டாங்க, ரெண்டு தீபமாக தான் எப்பயுமே ஏற்றணும். நான் ஒரு ஒரு சாஸ்திர விதிக்காக சொல்கிறேன். ஒரு தீபம் ஏற்றி முருகனை கைகூப்பி வணங்கினாலே அவர் உதவிக்கரம் நீட்ட ஓடோடி வருவார் அப்படிங்கிறது சாஸ்திரம். ஸோ முருகனுக்கு வழிபாட்டில் இந்த வழிபாட்டுக்கு தேவை அகல் விளக்கு. ஆறு அகல் விளக்கு எடுத்துக்கலாம், இல்லைன்னா ரெண்டு அகல் விளக்கு எடுத்துக்கலாம். சுத்தமான அகல் விளக்கு எப்பயுமே நான் சொல்றது, கடையிலேருந்து விளக்கை வாங்கிக்கிட்டு வந்துட்டு அப்படியே போய் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் போடாதீங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா எல்லா பொருளுக்குமே தோஷம் உண்டு. வெள்ளி உலோகத்துக்கு மட்டும்தான் தோஷம் இல்லை, மற்ற எல்லா உலோகத்துக்கும் தோஷம் இருக்கு, எல்லா வஸ்துக்களுக்கும் தோஷம் இருக்கு. அதனால இந்த மண் அகல் விளக்கின் தோஷத்தை நீக்க நம்ம வாங்கிட்டு வந்துட்டு ஒரு முறை தண்ணியில போட்டு அலசிட்டு நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் பயன்படுத்துங்க. வீட்டில் வந்து நல்லா வாங்கி வச்சோம், கம்மி தான், ஒரு பத்து ரூபாய் போட்டிங்கன்னா நாலஞ்சு விளக்கு தராங்க. நாலஞ்சு விளக்கு தாராளமாக நீங்கள் வாங்கிட்டு வரலாம். இது மாதிரி ஒரு நூறுரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து வச்சிருங்க. வச்சு கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி விசேஷ நாட்கள்லாம் அருகில் போயிட்டு ஒரு ரெண்டு தீபம் போட்டுட்டு நெய் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டப்பா வாங்கி வச்சுக்கோங்க. இல்லைன்னா இப்போ எல்லார் வீட்லேயும் பால் காய்ச்சுறோம், அதுலேருந்து ஆடை எடுத்து வச்சுக்கோங்க.
உருக்கி நீங்களே நெய் எடுத்து ஃப்ரிட்ஜில் அழகாக ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நாமளே எல்லாமே செய்கிற அளவுக்கு வந்துருச்சுங்க. நம்மளுக்கு செய்யறதுக்கு சோம்பேறித்தனங்க. எந்த அளவுக்கு மெனக்கெட்டு நாம் இறைவன்கிட்ட அடைய முயற்சிக்கிறோமோ அந்த அளவுக்கு இறைவன் வந்து நம்மளை ஆட்கொள்வார். நாம் இறைவனை தேடி ஒரு அடி வைக்கும்போது இறைவன் நம்மை தேடி நான்கடி எடுத்து வைப்பார் என்பதுதான் சாஸ்திர உண்மை. இது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. இறைவனை நாம பார்த்தா தானே இறைவன் நம்மளை பார்ப்பான். நாமளே பூ வாங்கி, நாமளே தொடுத்து, நாமளே நெய் எடுத்து, அது இல்லாமல் சிகப்பு திரி ரொம்ப முக்கியம். சிகப்பு நூல் திரிய நாமளே த தயார் பண்ணி, ஒன்றும் கிடையாது, நம்மக்கிட்ட நூல் இருந்ததுனால சுத்தமான துணி வாங்கி கிழிச்சு நூ நூல் திரி மாதிரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம மெனக்கெட்டு இறைவனுக்கு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்யும் பொழுது இறைவன் மகிழ்கிறார். அவனை நம்புபவன் கெடுவதில்லை, நம்பினார் கெடுவதில்லை. இது நான்கு மறை தீர்ப்பு. நாலு வேதமும் அதுதான் சொல்லுது. ரிக், யஜு, ஷாம, அதர்வன நாலு வேதமும் சொல்றது ஒண்ணுதான். நம்புங்குது முதல்ல. இறைவனை நம்பு, பரபிரம்மத்தை நம்பு, பரஞ்சோதியை நம்பு அப்படின்னு சொல்லுது. ஸோ நம்பி இந்த பரிகாரத்தை செய்யும் போது உங்களுக்கு நன்மை கிடைக்கும். ஸோ இந்த அகல் விளக்கு, பசு நெய், சிவப்பு நூல் திரி எடுத்துக்கிட்டு அகல் விளக்குல நெய் ஊற்றிக்கணும், சுத்தமான பசு நெய் ஊற்றிக்கணும். அதில் அந்த சிகப்பு நூல் திரியை போட்டுக்கணும். தீபம் போடணும். எப்பங்க போடணும்? வீட்டில் போடணுமா கோயிலில் போடணுமா? கோயிலில் போடலாம். கோயிலுக்கு சிவன் கோயிலில் முருகன் சன்னதி இருக்கும். இல்லை பார்த்தீங்கன்னா முருகனுக்குன்னு தனி சன்னதி இருந்தாலும் உங்கள் வீட்டுக்கிட்ட முருகன் கோயில்னா அங்கே போய் போடுங்க. காலையில் செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள, அதான் செவ்வாய் ஹோரை என்று சொல்லுவோம். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு ஒரு மணி நேரத்தை ஒரு கிரகம் ஆட்சி செய்யும். ஹோரை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஹோரையில என்னென்ன செய்யணும்? செவ்வாய் ஹோரையில என்ன செய்யணும், புதன் ஹோரையில என்ன செய்யணும், சனி ஹோரையில என்ன செய்யணும்? ஹோரையினுடைய ரகசியத்தை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் அபரிவிதமான நன்மைகள் கிடைக்கும். ஹோரை தெரிந்தவனோடு மோதிடாதே அப்படின்னு சொல்லுவாங்க. ஹோரை ரகசியத்தை அறிந்தவங்களோடு நீங்க சண்டை போடக்கூடாது, பெரிய பிரச்சனை ஆயிடும் அது. அதனால ஹோரைக்குன்னு பெரிய ரகசியம் இருக்கு. அப்படி செவ்வாய்க்கிழமை ஆறு டு ஏழு, அதை தவற விட்டால் மதியம் ஒன்று டு ரெண்டு, அதுவும் செவ்வாய் ஹோரை தான். சரிங்களா? இந்த டைம்ல செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி மனசார கும்பிடணுங்க. கும்பிட்டு சிகப்பு துணியில, சாதா துணியை பயன்படுத்துறத காட்டிலும் சிகப்பு பட்டு துணியை பயன்படுத்துங்க. சிகப்பு பட்டு துணி பயன்படுத்துங்க. அதில் பதினோரு ஒரு ரூபாய் காயின்ஸ் உங்களுக்கு தேவைப்படும். இப்போ நீங்கள் பார்க்கும்போது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு ரூபாய் காசு பதினோரு காசு இல்லை தனித்தனியாக. அதனால் நான் நான் ஒரு பத்து ரூபாய் தாளும் ஒரு ரூபாய் தாளும் வச்சிருக்கேன். இப்படி வைக்கக்கூடாது. பதினோரு ஒரு ரூபாய் நாணயங்கள் வைக்கணும், காசுகளாக வைக்கணும். இப்படி பதினோரு ஒரு ரூபாய் நாணயங்களை வச்சு மூட்டையாக கட்டி, அந்த சோப்பு துணியில வச்சு மூட்டையாக கட்டி அது முருகனினுடைய பாதத்தில் வச்சு மனசார அந்த தீபத்தை ஏற்றி கும்பிட்டுட்டு இந்த மூட்டையை வந்து கோயிலில் வச்சு முருகனுடைய சன்னதியில் வச்சு கும்பிட்ற மாதிரி இருந்தால் கும்பிடலாம். இல்லைன்னா உங்களோட கையில் வச்சுட்டு கூட கும்பிடலாம். சில கோயிலில் உள்ளெல்லாம் வச்சு கும்பிட்றதுங்கிறது ஆகாத ஒன்றா இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், உங்களோட கையில் வச்சுக்கிட்டு தீபம் போட்டுட்டு கும்பிட்டுட்டு நீங்கள் அழகாக பக்கத்துலேயே உக்காந்துட்டு உங்களோட கையில் இந்த மூட்டையை வச்சுட்டு ஓம் குபேராய நமக, ஓம் குபேராய நமக, ஓம் குபேராய நமக என்று வேண்ட வேண்டும். என்னங்க முருகனுக்கு தீபம் போட சொன்னீங்க, அதுவும் செவ்வாய் ஓரையில போட சொன்னீங்க, செவ்வாய் பகவானையும் குளிர்வுபடுத்துறதுக்காக ஓம் குபேராய நமகன்னு சொல்றீங்க, குபேரர் அவசியம் செய்யறோம். ஸோ முருகன், செவ்வாய், குபேரர் என்று சொல்லக்கூடிய மூன்று தெய்வத்தையும் உங்களுக்காக இந்த பரிகாரம் செய்வதின் மூலமாக வசியமாவார்கள். இவர்களின் மூன்று பேரின் வசியத்தாலும் மூன்று பேரின் சிரதையாலும் அனுகிரகத்தாலும் அபரிவிதமான நன்மைகளை நீங்கள் அடைவீர்கள். இன்னும் சொல்ல போனா உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து வந்த கஷ்ட துன்பங்கள் அத்துணையுமே தீரும். இல்லைங்க என்னால் கோயில் அதை செய்ய முடியாது, வீடுகளில் செய்யுங்க. வீடுகளில் இதே தீபத்தை ஏற்றி வச்சு ஒரு தட்டில் இந்த ஆறு தீபத்தையோ இல்லை ரெண்டு தீபத்தையோ ஏற்றி வச்சு கையில் பிடிச்சிட்டு அல்லது முருகனுடைய புகைப்படத்து முன்னாடி வச்சுட்டு கும்பிடுங்க. இந்த மந்திரத்தை சொல்லுங்க. எத்தனை முறை சொல்லலாம்? நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. சொல்லி வழிபாடு செய்யலாம். ஒன்று கோயிலில் இல்லை வீட்டில் பதினோரு நாட்கள் செய்ய வேண்டும். அடுத்ததானே கேட்பாங்க, எத்தனை நாட்கள் செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டால் பதினோரு நாட்கள் செய்ய வேண்டும். இப்படி பதினோரு நாட்கள் செய்யக்கூடிய பட்சத்திலே உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான பண கஷ்டம் முதல்ல தீரும். இது பதினோரு நாட்கள் செஞ்சு முடிச்சு வெட்டி இந்த இந்த மூட்டையை, அந்த ப இந்த பதினோரு ரூபாய் காசு சிவப்பு துணியில கட்டி வச்ச அந்த மூட்டையை எடுத்துட்டு போயிட்டு தொழில் செய்கிற இடத்துல, வியாபாரம் செய்கிற இடத்துல நீங்கள் அழகாக பண பெட்டியோ நகை பெட்டியோ நீங்கள் அதில் வச்சிடணும். அப்படி வச்சுட்டால் என்ன நடக்கும்? ஃபஸ்ட்டு பணம் சேரும், தொழில் நஷ்டம் இருக்காது, பொருளாதார மேன்மை கிடைக்கும், வாழ்க்கையிலே மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சி கிடைக்கும். இந்த மூட்டை பூஜை அறையிலே இருந்து வணங்கக்கூடிய பட்சத்திலே இதை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் நீங்கும். குறிப்பாக செவ்வாய் தோஷம் இருந்தா அந்த செவ்வாய் தோஷம் நீங்கும். அதே நேரத்துல முருகப்பெருமான வழிபாடு செய்றீங்க, கண்டிப்பா முருகனை வணங்கினவங்களுக்கு பலன் நிச்சயம். முருக விரதம், முருகா என்று சொல்லி அவனை கைகூப்பி வணங்கினால் அவன் அதற்குரிய பலனை நிச்சயம் தராமல் விடமாட்டான். எனவே இதை செய்வதன் மூலமாக முருகனினுடைய திருவருளால் உங்களுக்கு இருக்கிற அத்துணை தடைகளும் நீங்கி வாழ்க்கையிலே மேன்மையான ஒரு உயரத்திற்கு வருவீர்கள் என்பதில் ஐயமில்லை. பதினோரு நாட்கள் இந்த பூஜை. இதில் குபேர காலம் அப்படின்னு ஒரு காலத்தை சொல்கிறேன். இது வந்து அடிஷ்னலாக இதுக்கு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. வியாழக்கிழமை நாள் அன்னைக்கு மாலை ஐந்து மணியிலிருந்து எட்டு மணி வரை குபேர காலம் என்று சொல்லுவோம். குபேர முகூர்த்தம்னு இதை சொல்லலாம். குபேர காலம், குபேர முகூர்த்தம் எப்படின்னாலும் நீங்கள் சொல்லலாம். இந்த மூணு மணி நேரத்தில் உங்களால் நெய் தீபம் ரெண்டு நெய் தீபம் ஏற்றி வச்சு கும்பிட்டுட்டு ஓம் குபேராய நமகங்கிற மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமா, இத்தனை முறை சொல்லுங்க நல்லது அப்படின்னு நான் சொல்ல, உங்களால் எத்தனை முறை ஸ்ரத்தையோடு சொல்ல முடியுமோ அதுதான் முக்கியம். ஸ்ரத்தை முக்கியம். மனம் அது செம்மையானால் மந்திரம் அது தேவையே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. மனசை ஒரு நிலைப்படுத்தி மந்திரமே சொல்லாமல் கூட பிரார்த்தனை செய்யற பட்சத்துல, வழிபாடு செய்யற பட்சத்துல அந்த இறைவன் உங்களுக்காக ஓடோடி வருவார் என்பதில் ஐயமில்லை. ஸோ கண்களை மூடி இந்த ஓம் குபேராய மந்திரத்தை வியாழக்கிழமை மாலை ஐந்து மணியிலிருந்து எட்டு மணிக்குள் நெய் தீபம் ரெண்டு ஏற்றி வச்சு சிரத்தையோடு எத்தனை முறை உங்களால் சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லக்கூடிய பட்சத்திலே உங்களுக்கு அளவு கடந்த நன்மைகள் கிடைக்கும். எவ்வளவு நன்மை என்றால், ஒருவருடைய வாழ்க்கையில கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, பண பிரச்சனை, வியாபார பிரச்சனை என்று சொல்லக்கூடிய பணம் சார்ந்த எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் அத்துணை கஷ்டமும் கதிரவனை கண்ட பனி போல விலகி மிகப்பெரிய அளவிலான மேன்மையை அடைவார்கள் என்பதில் ஐயம் ஏதுமே கிடையாது. எனவே நான் இப்பொழுது சொன்ன இந்த ரகசியமான சக்தி கொண்ட பதினோரு ரூபாய் முருக வழிபாட்டை ஆண் பெண் அனைவரும் செய்து பயனடைய வேண்டுமாய் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.